ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கனாக்கா ஒரு சிம்பிளான ஒரு சமையலும் அதோட ஒரு சூப்பரான ஒரு earring making எப்படி பண்ணுறது, அதுவும் வீட்டிலையே நம்ம சிம்பிளான முறையில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சமையலை முடிச்சிடலாம். சமையலுக்கு தேவையான காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து குழம்புக்கு தண்ணி சேர்த்துட்டு அதில் வெங்காயம், அது இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வந்து வேக வச்சிட்ருக்கேன். இது குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் சேர்க்காத மட்டன் குழம்பு. அதாவது மட்டன் குழம்பு டேஸ்ட்டில், பட் வந்து சைவ குழம்பு தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு அவரைக்காய் ரெண்டு சேர்த்து பண்ணோன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு முருங்கைக்காய் கத்திரிக்காய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து பீன்ஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு அதோட ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து அது நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம பீன்ஸை சேர்த்து நல்லா வெந்த பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம காய் வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பரிமாறும்போது தேங்காய் துருவி சேர்த்துடலாம். அவ்வளோதான், சமையல்லாம் முடிச்சாச்சு. அது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கனாக்கா இந்த ராகி சேமியா வச்சு ஒரு ஸ்வீட் தான் ரெடி பண்ண போகிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் வந்து இருந்தாலும் ஏதாவது பிகினர்ஸாக இருந்தாக்கா தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு சொல்லி தான் இதை மட்டும் ரெசிபியாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த மட்டன் குழம்பு, சைவ மட்டன் குழம்பு ரெசிபியும் ஆல்ரெடி நம்ம சேனல்லே போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டு தான் செக் பண்ணிங்க. நான் ஐக்கானில் வேணாலும் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ ராகி நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து அந்த தண்ணியிலே வந்து ஊற விட்டுடணும். நல்லா அது ஸ்டிக்கியாக இருக்கிறது நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பதத்துக்கு வந்து வரும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறினாக்கா போதும். இப்போ நல்லா அந்த தண்ணியில் எல்லா ராகியும் அமுக்கி விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ராகி வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அதை அப்படியே தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம இட்லி வேக வைக்கிற பாத்திரத்தில் நார்மலாக நம்ம இட்லி எப்படி வேக வைப்போமோ அது போல் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இது போல் ராகி வந்து நம்ம இந்த இட்லி வேக வைக்கிற தட்டில் வச்சு ஒரு மீடியமான ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா வந்து வெந்துடும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், ரொம்ப சிம்லேயும் வைக்க வேணாம், மீடியமாக வச்சுங்க. இப்போ பார்த்திங்கனாக்கா நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு அது சூடாகவே இருக்கும்போதே நமக்கு வந்து நம்ம தேவையான ஸ்வீட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜீனி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்தா இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
ஏன்னாக்கா நமக்கு ராகியும் வந்து ஒரு ஹெல்த்தி வெர்ஷனான ஒரு ஃபுட்டு தான். அதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது இன்னுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த சூடாக இருக்கிற இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் அந்த ஸ்வீட்டை வந்து ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது அந்த ஹீட்லேயே நல்லா வந்து அப்படியே நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா வந்து சேர்ந்துடும். இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அது நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அளவு வந்து கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் கொஞ்சம் சேர்த்துட்டு அதோட தேவைப்படுதுன்னா ஏலக்காய் சேர்க்கலாம். பட் வந்து நான் இன்றைக்கி ஏலக்காய் சேர்க்கல. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் உடனே பரிமாறுறதா இருந்தால் கையால் கூட கலந்து விடலாம். பட் நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சு ஒரு 2 hours 3 hours கழித்து தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கையை போடாமல் இது போல் ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை ஃபோக்காலேயோ வச்சு கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சமையல் பார்த்திங்கனாக்கா சமையல் வந்து குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அதே போல் பொரியலும் இந்த பக்கம் வந்து ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸாக ராகி சேமியாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பொரியலுக்கு வந்து தேங்காய் வந்து நான் இப்போ சாப்பிட்ற நேரத்தில் அப்போ தான் வந்து கொஞ்சம் துருவி வந்து மேலால் சேர்த்துருக்கேன். ஏன்னா இல்லைன்னா கெட்டுடும் காலையிலேயே நம்ம துருவி போட்டாக்கா. இப்போ வந்து சமையல் பண்ணியாச்சு. அதோட வந்து நம்ம சூப்பராக இப்போ வந்து தோடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். தோடு வந்து ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளோட கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணலாம். இல்லை நம்ம இப்படியே பண்ணோம் அப்படின்னு நினச்சாக்கா நம்ம அதுக்கான திங்ஸ் வாங்கி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சூப்பராக ஒரு இயரிங் வந்து நம்மளாலே வந்து கடையில் வாங்கின போலவே நம்மளாலேயும் செய்ய முடியும். இப்போ வந்து வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா இது போல் கார்ட்போர்டு, அதாவது இல்லைன்னா நம்ம பத்திரிக்கைகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, நம்ம கல்யாண பத்திரிக்கைகள்லாம் கொஞ்சம் முடிஞ்சிருந்த பத்திரிக்கை பழசு வீட்டில் எதுவும் இருக்கும், அதோட அந்த பேக் சைடு வந்து அந்த அட்டையை வந்து நம்ம இதை போல் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பசங்களோட நோட் புக்ஸில் அந்த மேல் பக்க அட்டை இருக்கும் பார்த்திங்களா, அது முடிஞ்சு போன நோட் புக்கில் அதை கூட கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒயிட்டாக இருக்கிறதுனால நான் ஒயிட் கலர் கட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட அது கலராக தான் இருந்ததுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கலராக கூட கட் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம எந்த மாதிரி நம்ம டிசைன் தோடு நம்ம பண்ண போகிறோமோ, நம்ம எப்படி நம்ம க்ரியேட்டிவாக நம்ம யோசித்து வச்சுருப்போம்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த கார்டோட சைஸ் வந்து கட் பண்ணிக்கணும். ஸ்கொயராக இருந்தால் ஸ்கொயர், இல்லைனாக்கா நான் கொஞ்சம் வந்து இப்படி ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு 3 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம அதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கணும். இது வந்து எதை வச்சுன்னா இந்த ஃபேப்ரிக் க்ளூ இருக்குல்ல, அதை வச்சு தான் நான் வந்து ஸ்டிக் பண்ணுறேன். அந்த கம் வந்து ஃபேப்ரிக் க்ளூன்னு பேர் அதுக்கு. ஆக்சுவலாக இது ஃபெவிக்காலோ இல்லைன்னா நார்மல் கம்மை கூட வச்சு ஒட்டலாம். பட் அது உடனே வந்து ஒட்டாது.
அது போல் ஒட்டி அது கொஞ்சம் காஞ்ச பிறகு இந்த ஸ்டோன் தான் நான் அதில் வந்து ஒட்ட போகிறேன். ஸ்டோன் பார்த்திங்கனாக்கா நம்ம நார்மலாக ப்ளவுஸுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, ப்ளவுஸ் நெக்குக்கு ஸ்லீவுக்கெல்லாம் வந்து டிசைன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த ஸ்டோன் தான் இது. இது வந்து நம்ம விருப்பமான கலரை வந்து எந்த கலரோ அந்த கலர் எடுத்துகிட்டு இதை நம்ம இது போல் அந்த அதில் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு பட் வந்து இது வந்து 2 ரூபா வச்சாலுமே, அதாவது 2 இது போல் 2 இன்னொரு பீஸ் 2 வச்சாலுமே ரொம்ப பட்டையாக அசிங்கமாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு இந்த மாதிரி டபுள் லைன் உள்ளது வந்து ஒன்று கட் பண்ணிவிட்டு அதே போல் பக்கத்தில் வந்து இன்னொரு ஒரு சிங்கிள் லைன் மட்டுமே தான் வைக்க போகிறேன். அதுதான் நமக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே போல் இன்னொரு பங்கு வச்சேன்னு வச்சிங்களேன், அது கொஞ்சம் ரொம்ப அகலமாகிடும், அது பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு லுக்காக இருக்காது. அது போல் நம்மளே வந்து யோசனை பண்ணி இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணி பண்ணோம்னு சொன்னாக்கா நமக்கு நல்லா பண்ண முடியும், ஈஸியாகவும் பண்ண முடியும், பார்க்குறதுக்கு நல்லா. அதாவது நம்ம கடைகளில் வாங்குறத விட நம்மளாக பண்ணும்போது அது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு பீஸு கட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஒட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கார்ட்போர்டு, அதில் வந்து இதை வந்து ஸ்டிக் பண்ணிடலாம். இந்த கம்மு பார்த்திங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து காஞ்சிரும். ஒரு நீங்கள் ஒரு ப்ராசஸ் முடித்து அடுத்த ப்ராசஸ் பண்ணுறதுக்குள்ளேயே நீங்கள் அதுக்கு ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே இது வந்து நல்லா பிடிச்சிக்கும், நல்லா ஸ்டிக்கியாக. இப்போ பாருங்கள், இந்த போல் 3 ரோ ஒட்டியிருக்கேன் நான். இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் நம்ம சைஸ் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டால் தான் நம்ம ஒட்டுறதுக்கெலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ரிமைனிங்காக இருக்கக்கூடிய இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் ஒட்டி இப்படி காய்ச்ச அந்த செகண்ட் டே வந்து இது வந்து காஞ்சிரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டோனை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கானான்னு சொல்லி பார்த்து அதுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது காயறதுக்கும் நம்ம வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை போல் கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு பாதி தோடு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். பட் இதில் ஒரு பேர்ல் மாதிரி ஒரு ஹேங் ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் அது போல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுத்து வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜ் என்னென்னு பார்த்திங்கன்னா, இதுக்கு அந்த இயரிங் பேஸ் இருக்குல்ல, அது வந்து நம்ம அதில் ஸ்டிக் பண்ணணும். இதை நீங்கள் ஹூக் போடுறதுனாலும் அது கூட நம்ம அப்படியே ஹோல் போட்டு அது கூட ஹேங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிளாத்து இது வந்து ஆக்சுவலி ரொம்ப நைஸான கேன்வாஸ் கிளாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெட்டீரியல் எல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நார்மலாக இந்த ஸ்டோன்லாம் நீங்கள் வாங்குவீங்களா ப்ளவுஸ்லாம் டிசைன் பண்ணுறதுக்கு, அந்த கடைகள்லேயே எடுத்து கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் இது. அதாவது இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வந்து திங்ஸ் எல்லாம் விற்கக்கூடிய கடைகள்லேயே இந்த திங்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த இயர்ரிங் ஹூக்கு, அதே மாதிரி இது போல் பேர்ல் வேணுனாலும் சரி, எல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அது வந்து நமக்கு கிராம் கணக்கில் வந்து கொடுப்பாங்க.
இல்லைன்னா சில நேர கடைகளில் வந்து பேக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. அது போல் நமக்கு தேவையான அளவுக்கு கம்மியாகவோ கூடுதலாகவோ எப்படி வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாடல் தான் நம்ம வந்து தோடு செய்ய போகிறோம். அந்த கீழே வந்து பேர்ல் வந்து ஹேங் ஆகிற மாதிரி, பட் வந்து இந்த போல் இந்த ஹூக்கில் வந்து இந்த பேர்லை வந்து இது போல் இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஷீட்டில் வந்து நம்ம இயரிங் பேஸ் வந்து நம்ம இது போல் குத்தி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது நல்லா வந்து டக்குன்னு எடுத்துக்கிட்டு வராது. பட் இது வந்து அதனால் இது போல் ஒரு ஹோல் போட்டு அப்படியே குத்திடணும். குத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக நம்ம இதே வந்து க்ளூ வச்சு ஸ்டிக் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நம்மளாக பண்ணும்போது நமக்கு ஒரு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாக்கா நமக்கு ஒரு டைம் பாஸாகவும் இருக்கும். நமக்கு செஞ்சு முடிச்சுட்டு நமக்கு பார்க்கும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பேர்லையும் வந்து அப்படியே வந்து இந்த அதோடய இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அப்படியே அது ஸ்டிக் ஆகிக்கும் நல்லா. கொஞ்சம் செகண்ட் மட்டும் அது கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து அப்படியே போட்டு ஒட்டினதுமே ஒட்டிச்சா ஒட்டிச்சா நம்ம பார்த்துட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் நான் அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லாவே அது வந்து ஸ்டிக் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் எதுவும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை, எக்ஸஸாக வந்து அந்த கிளாத் இருந்ததுன்னா அதை கட் பண்ணுறது அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது உடனே வந்து அப்படியே வந்து ஸ்டிக் ஆகிடும். இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம ஒட்டியாச்சு. இப்போ இன்னும் வந்து பாக்கி பார்த்திங்கனாக்கா நம்ம ஸ்டெட்டுக்கு வந்து திருகாணி மட்டும்தான் நம்ம போடணும். இப்போ பார்த்திங்கன்னா 2 இயர்ரிங்குமே நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். பட் வந்து இது வந்து இந்த பேர்ல் வந்து ஹேங் ஆகாது. பட் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எப்போவுமே ஒரு பேர்ல் வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். இப்போ திருகாணியும் அதில் போட்டுட்டு இதை போல் நம்ம நார்மலாக நம்ம கடைகள்லாம் வாங்கக்கூடிய அந்த ஸ்டெட்டு கவர் இருக்குது இல்லையா, அதில் போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா பார்க்குறதுக்கு நமக்கு கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். அப்படியே செஞ்சு பார்க்கும்போது அப்படியே நம்ம கடையில் வாங்கின தோடு மாதிரி இருக்கும்போது நமக்கே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அவ்வளோதான், தோடு முடிஞ்சிருச்சு. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஈஸியாக இருந்துச்சா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் நம்ம சேனல்லே நிறையா earring making வீடியோஸ் வந்து ஆரம்பத்தில் போட்டிருப்பேன். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் சில்க் த்ரெட் earring making போட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இயரிங்கை வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.